நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து இன்றைய வீடியோவில் நாம் மிக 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 ஒரு முக்கியமான பாடகரை பற்றித்தான் நாம் இங்கு காண இருக்கின்றோம். மூன்று தலைமுறையாக தமிழ் சினிமாவில் கோலோச்சிக் கொண்டிருக்கும் பாடகர் இவர். இவருடைய தந்தையை பற்றி அறியாதோர் எவருமே இல்லை. முதல் தமிழ் சினிமாவினுடைய பின்னணி பாடகர் என்று பெயர் எடுத்தவராம். அது மட்டுமல்ல, இவரது குடும்பமே ஒரு இசை குடும்பம். இவரது பாட்டி ராஜகாந்தம் அப்படிங்கிறவங்க விளங்கியவர், கலைமாமணி பட்டம் பெற்றவர் அவர். இவர் சாதித்தது சினிமா பாடல்களை மட்டுமல்ல, அதையும் தாண்டி நிறைய பக்தி பாடல்கள், 8000த்திற்கும் மேற்பட்ட பக்தி பாடல்களை இவர் பாடியிருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. அதிலும் இவர் பாடிய அந்த ஒரு பாடல், பிள்ளையார்பட்டியை பற்றிய ஒரு பாடல், அதிகமான நபர்களால் விரும்பப்பட்ட பாடல் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
அதைவிட மற்றொரு சிறப்பு செய்தி என்னவென்றால், உலக புகழ்பெற்ற அன்னை வேளாங்கண்ணி மாதா திருக்கோவிலில் குடியேற்றப்படும் பொழுது இவரது பாடல்தான் அங்கு ஒலிக்குமாம். இவர் பாடிய அந்த பாடல், இவர்தான் பாடலை பாடினார் என்பது நிறைய பேருக்கு தெரியாது.
அன்னையே தாயே.
AR Rahman இசையில் இவர் பாடிய அந்த பாடல் ஸ்தம்பிக்க வைத்தது அந்த காலத்தில்.
நீ கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனேண்டி, எலும்புச்சம்பழ நிறையிடுப்புல கிறங்கி போனேண்டி.
மணிரத்னம் இயக்கிய நாயகன் திரைப்படத்தில் இவர் பாடிய பாடல் மிகச்சிறந்த தமிழ் திரை இசை பாடல் என்று ஒரு பரிசு அள்ளி தந்தது.
அந்தி மழை மேகம் தங்க மழை தூவும் திருநாளாம்.
தமிழகத்தின் தலைச்சிறந்த பாடகர் என்று பெயர் எடுத்த திருச்சி லோகநாதன் அவர்களுடைய புதல்வர் TL Maharajan அவர்களை பற்றித்தான், அவர்களை பற்றியும் அவர்கள் பாடிய பாடல்களுடைய குறிப்புகளை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். இடைநிறுத்தம் செய்யாத முழுமையாக காணுங்கள் நேயர்களே, நிறைய செய்திகள் உள்ளன அவரை பற்றி. TL Maharajan, அதாவது திருச்சி லோகநாதன் அவர்களுடைய புதல்வர் மகாராஜன் என்பதனால் தான் TL Maharajan என்ற ஒரு புகழ்பெற்ற பெயராக விளங்கியது. 1954 மார்ச் மாதம் 9ஆம் தேதி பிறக்கின்றார் TL Maharajan. Trichy Loganathan அவர்களுக்கு 13 குழந்தைகள். அதில் ஐந்தாவது குழந்தை தான் TL Maharajan. இவருக்கு பிறகு 8 தம்பிமார்கள் உண்டு இவருக்கு.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
தனக்கு 10 வயதாக இருக்கும் பொழுதே நடிக்க வந்து விட்டாராம் TL Maharajan. முதலில் இவர் கலைத்துறையில் நுழைந்தது நடிப்பில் தான், சினிமாவில் அல்ல, நாடகத்தில். அந்த நாடகத்தினுடைய பெயர் ஔவையார். 1964 முதன் முதலில் நாடகத்தில் நடிக்கின்றார் TL Maharajan.
அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்
அந்த நாடகத்தில் அவர் நடிப்பு மாத்திரமல்ல, பாடலும் பாடியிருக்கின்றார். அந்த பாடல் மிக நன்றாக இருக்கவே அவருக்கு அழகான வாய்ப்பு ஒன்று தேடி வருகின்றது. திருவருட்செல்வர் என்கின்ற திரைப்படம் 1967 எடுக்கப்பட்ட திரைப்படம் அது. அதில்தான் TL மகாராஜன் முதன் முதலில் பாடுகின்றார். KV மகாதேவனுடைய இசையில் TM Soundararajan பாடும் பொழுது இவரும் இணைந்து பாடுவார் அந்த பாடலை. அதுதான் அவருடைய debut song in Tamil film industry.
காதலாகி கசிந்து
இதுதான் TL மகாராஜனுடைய குரல் என்று சொன்னால் நீங்கள் நம்பாமல் போவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. ஏனென்றால் ஒரு பாலகனாக இருக்கும் பொழுது அவர் பாடிய குரல். இந்த பாடலை TL மகாராஜன் பாடும் பொழுது அவருக்கு 13 வயது, வெறும் 13 வயதில் பாடிய பாடல்.
கண்ணீர் மல்கி
மகாராஜனுடைய பாட்டி CT Rajakantham என்பவர் மிகச்சிறந்த ஒரு comedian, the comedian, the best comedian of women அப்படிம்பாங்க. அவர்தான் இதில் சிபாரிசு செய்தாராம் KV மகாதேவனோட. அதுவும் AP நாகராஜனிடம் சொல்லி திரு KV Mahadevan அவர்கள் இவரை பாட வைத்த அந்த பாடல் குரல் நன்றாக இருக்கும் பொழுது இவரை தேர்ந்தெடுத்து பாட வைத்தார்களாக. சிட்டி ராஜகாந்தம் மூலமாகத்தான் இவர் முதன் முதலில் அடியெடுத்து வைத்தார் சினிமாவில் பாடுவதற்கு.
ஓதுவார் தம்மை.
எல் மகாராஜன் அவர்கள் பாடிய இரண்டாவது பாடல், இரண்டாவது படம் என்று சொல்லலாம் பாடல். அடுத்து திருமால் பெருமை, மிக பிரமாதமான படம். அந்த திரைப்படத்தில் ஒரு அழகான பாடலை பாடியிருக்கின்றார் TL Maharajan.
Hari Hari Gokula Ramana உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
Thirumal Perumai KV Mahadevan தான் மியூசிக். அதே மாதிரி AP Nagarajan தான் அது படம் டைரக்ட் பண்ணது. சிவாஜி கணேசன் அதே டீம் தான். திருவருட்செல்வரில் என்ன டீமோ அதே டீம் தான் 1968 வந்த திரைப்படம் இது.
ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
திருமால் பெருமை என்கின்ற அந்த படத்திற்கு பிறகு அவர் ஒரு 8 ஆண்டு காலம் எந்த விதமான சினிமா தொடர்பும் இல்லாமல் இருந்திருக்கின்றார். 1976 ஒரு திரைப்படம் வருகின்றது, தசாவதாரம் என்கின்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார். அது ஸ்ரீதேவியுடன் இணையாக நடித்திருக்கின்றார் என்பது ஒரு முக்கியமான செய்தி. ஸ்ரீதேவி முதல் முதலாக ஹீரோயினாக நடித்தது TL மகாராஜனுடன் தான் என்ற ஒரு பேட்டியில் கூட கூறியிருக்கின்றார். அது ஒரு புறம். இந்த படத்தில், அதாவது தசாவதாரம் என்கின்ற படத்தில் அவர் பாடிய பாடல் மிக அற்புதமான பாடல், ஒரு குறிப்பிடத்தகுந்த பாடல் அது.
அது முட்டிய கலியின் அடையாளம், அதன் முடிவே கல்கி அவதாரம்.
சொல்லப்போனால் TL மகாராஜன் தனி பாடலாக பாடியது இந்த பாடல் தான். தசாவதாரம் என்கின்ற திரைப்படத்தில் பாடியது ஒரு தனி பாடல். இதில் அவருடைய வாய்ஸில் ஒரு மெச்சூரிட்டி தெரியும். அதுவரை ஒரு ஒரு பாலகத்தனமான ஒரு சைல்டிஷ் வாய்ஸாக இருந்தது. கொஞ்சம் ஒரு மைனர்லேருந்து மேஜராக வந்த போல் வாய்ஸ் இருக்கும். அதுதான் இந்த படம் தான். இன்னும் சொல்லப்போனால் இதுதான் அவருடைய ஃபஸ்ட்டு பாட்டு அப்படின்னு சொல்கிறது அளவுக்கு ஒரு உள்ள பாடல் அது.
எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் என்னும் நிலைமை வரும்.
கலி முற்றி போய்விட்டால் என்னாகும்? கலிகாலம் என்கின்றார்களே, அதுபோல் கலிகாலம் முற்றி போய்விட்டால் என்னென்னலாம் நடக்கும் என்பதை ஒரு உணர்த்தும் பாடல் அது. கலப்படம் எங்கே பார்த்தாலும் கலப்படம், நல்லவர்கள் வீழ்வார்கள், தீயவர்கள் தான் வாழ்வார்கள்ங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் நிரம்பிய ஒரு படம் அது. இன்றைய காலத்திற்கு ஏற்ற ஒரு பாடலாக இருக்கும். இது 76லேயே வந்திருந்தாலும் கூட இப்பொழுது நடக்கிற ஒரு ட்ரெண்டிங் என்னென்னலாம் ஒரு தீமைகள் நடக்கின்றதோ அதை சுட்டி காட்டும் அளவில் உள்ள ஒரு பாடலாக இருக்கும் இந்த பாடல்.
அது பிஞ்சு குழந்தைகள் உண்ணும் உணவிலும் பெரிதும் கலந்துவிடும்.
TL Maharajan duet பாடுறாரு, டுயட் பாடல் பாடினார் என்றால் அது எந்த படம் என்றால் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படிங்கிற திரைப்படம் தான். 1978 வந்த திரைப்படம் அது. PS சசிரேகாவுடன் இணைந்து பாடினார் TL Maharajan. ரொம்ப பாடல் மிக பிரமாதமாக வந்தது அந்த பாடல். MS Viswanathan தான் மியூசிக் அது.
ரதிதேவி சந்நிதியில் ரகசிய பூஜை, ரசமான நினைவுகளில் இதழ் மணி ஓசை.
இந்த பாடலை பாடும் பொழுது பதற்றத்துடனே பாடினார் TL Maharajan என்றெல்லாம் சொல்வார்கள். எம் விஸ்வநாதனுடைய இசையில் முதல் முதலில் பாடிய பாடல் அது. இணைந்து பாடியது PS Sasirekha. அவருடைய குரல் அத்தனை இனிமையாக இருக்கும் PS சசிரேகாவின் குரல் இந்த பாடலில்.
ரதிமாறன் மந்திரமோ விழிகளின் பாஷை, நாள்தோறும் ஓதுவதில் எத்தனை ஆசை.
அந்த பாடல் ஒரு பயங்கர ஹிட் அடித்தது. ஆமாம், எந்த வானொலி நிலையத்தில் திறந்தாலும் இந்த பாடல் ஒலிக்கும். அதாவது ஒரு வீடு ஒரு உலகம் அப்படிங்கிறது MS விஸ்வநாதனுடைய இசையில் TL Maharajan PS சசிரேகாவுடன் பாடிய அந்த பாடல். இந்த பாடலை தொடர்ந்து 1979 கந்தர் அலங்காரம் என்கின்ற ஒரு படம் வருகின்றது. குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் தான் மியூசிக். அதில் அற்புதமான பாடல் பாடியிருப்பார் TL Maharajan. அதுவும் வீரமணியுடன் இணைந்து, வீரமணியும் TL மகாராஜனும் இணைந்து பாடி சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது. ஆஹா, என்ன அருமையான பாடல்.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது.
இன்றும் கூட சில பதிவுகளில் இது TM சௌந்தரராஜனும் சீர்காழி கோவிந்தராஜனும் பாடிய பாடல் என்றெல்லாம் வருகின்றன. அல்ல, வீரமணியும் அதுபோல TL மகாராஜனும் பாடிய பாடல் தான்.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
வீரமணியனுடைய குரல் ஒலித்து ஓங்கி ஒலிக்குமா அல்லது TL. மகாராஜனுடைய குரல் ஓங்கி ஒலிக்குமா என்கின்ற அளவுக்கு ஒரு போட்டியாக இருக்கும். ஆமாம், பாருங்களேன், அதை வீரமணியினுடைய போர்ஷனை பாருங்கள்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்.
உங்களுக்கு நான் சளைத்தவன் அல்ல என்று ரீதியில் பாடியிருப்பார் TL. மகாராஜன்.
பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுடைய இசையில் அமைந்த பாடல் இது என்பது கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பழைய பாடல் விரும்பிகள் அவர்களுக்கு தெரியும். அத்தனை அற்புதமாக டியூன் கட்டியிருப்பார். இருவரும் சேர்ந்து பாடுவார்கள். மிக அற்புதமாக இருக்கும் அந்த போர்ஷன். அதாவது வீரமணியும் TL. மகாராஜனும் இணைந்து அழகாக இருக்கும் அந்த இடம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்.
அடுத்து 1979 ஒரு திரைப்படம் வருகிறது, நல்லதொரு குடும்பம் என்கின்ற திரைப்படம். இது ஆக்சுவலாக MS Viswanathan music போடுறதா இருந்தது. ஒரு பாதையில் கைவிடப்பட்டு இளையராஜா மியூசிக் போட்ட இசை அமைத்த ஒரு பாடல் அது. இளையராஜாவினுடைய இசையில் TL. மகாராஜன் முதன் முதலில் பாடிய பாடல் இந்த பாடல் தான். இது இரு குரல்கள், இரண்டு ஜோடிகள். அதனால் ஜெயச்சந்திரன், கல்யாணி மேனன், அதுபோல் TL. Maharajan, PS Sasirekha. இது மிக அற்புதமான பாடல். அந்த பாடல்
செவ்வானமே பொன்மேகமே
என்று ஜெயச்சந்திரன் தான் அந்த பாடலை துவங்கி வைப்பார். அதன் பிறகு TL. மகாராஜன் தொடர்வார்.
செவ்வானமே பொன்மேகமே,
இருவரும் அடுத்தடுத்து பாடும் பொழுது அந்த கிடைக்கும் இனிமை இருக்கின்றதே. ஜெயச்சந்திரனும் TL. மகாராஜனும் பாருங்கள்.
தூவுங்கள் மலர்கள் கோடி, சொல்லுங்கள் கவிதை கோடி.
PS Sasirekha அவர்களுடைய அந்த கவர்ச்சிகரமான குரல் சான்ஸே இல்லை என்பது போல இருக்கும் இந்த இடம்.
இது சிங்கார குயில்கள் சங்கீதம் பாடும் உல்லாச நேரம் அன்றோ.
அடுத்து கல்யாணி மேனன். இவரை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டு இருக்கின்றோம். PS Sasirekha பற்றியுமே ஒரு தனியாக வீடியோ, அந்த வீடியோவில் கூட அந்த பாடலை நாம் பதிவிட்டிருக்கின்றோம். அது போகட்டும். இப்பொழுது பாருங்கள் கல்யாணி மேனன். இது எது கல்யாணி மேனனின் குரல், எது PS சசிரேகாவின் குரல் என்ற ஒரு குழப்பம் ஏற்படும் அளவிற்கு அத்தனை ரிசம்பிளன்ஸ் இரண்டு பேருக்கும்.
இளம் செல்லென்ற காற்று உள்ளூர பாயும் சல்லாப நேரம் அன்றோ.
நல்லதொரு குடும்பம் என்கின்ற இந்த படத்தை தொடர்ந்து 1979 அடுத்து TL. மகாராஜன் என்ன பாடலை பாடினார் என்பதை பார்ப்போம். மிக அற்புதமான பாடல் அந்த பாடல்.
நெஞ்சே உன்னாசை என்ன, நீ நினைத்தாலாக
1980 வெளிவந்த படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம் வந்து புரட்சிதாசன் அப்படிங்கிற ஒரு டைரக்ட் பண்ண படம் இது. நான் போட்ட சவால் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இது. படம் நன்றாக போனது.
இந்த பூமி அந்த வானம் இடி மின்னலை தாங்குவதென்ன?
இசைஞானி இளையராஜாவிடம் T.L. மகாராஜன் பாடிய இரண்டாவது பாடலாக இருக்கலாம் இது. இந்த பாடல் பட்டி தொட்டி அத்தனை இடங்களும் ஒலித்தது என்று கூறினால் அது மிகையல்ல. ஏன்னா இலங்கை வானொலியில் அடிக்கடி இந்த பாடலை கேட்கலாம். இளையராஜாவினுடைய இசையில் அமைந்த மிகச்சிறந்த பாடல்கள் இதுவும் ஒன்று என்று அப்பொழுது ஒளிபரப்பப்பட்டது. நான் முன்பு சொன்னது போல புரட்சிதாசன் அப்படிங்கிற டைரக்ட் பண்ண படம் அது. இந்த பாடலை அவர்தான் எழுதினார். லிரிக்ஸிஸ்ட் புரட்சிதாசன் தான். சரணம் அற்புதமான வரிகள், அதை மிக அழகாக பாடியிருப்பார் T.L. மகாராஜன்.
சத்தியத்தை நாடு, சாதனையை தேடு, எத்திசையும் அதை பாடு.
அதற்கு அடுத்தாற்போல் 1981 ஒரு திரைப்படம் வெளிவருகிறது. கே. பாக்யராஜ் டைரக்ட் பண்ண திரைப்படம் அது. இன்று போய் நாளை வா என்கின்ற மிக பிரபலமான படம் அது. அந்த திரைப்படத்தில் கங்கை அமரன் இசையமைப்பதாக இருந்தது. பிறகு இளையராஜா இசையமைத்தார். அவருடைய இசையில் ஒரு அற்புதமான பாடலை T.L. மகாராஜன், அவர் மட்டுமல்ல அவருடன் சேர்ந்த குழுவினரும் பாடியிருந்தார்கள்.
मेरी प्यारी दिल की रानी प्यार करेगा।
இந்த பாடலில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் T.L. மகாராஜனுடன் அவருடைய தம்பி தீபன் சக்கரவர்த்தியும் பாடியிருப்பார். அதுபோல் மலேசியா வாசுனுடைய குரலும் இருக்கும். இருந்தாலும் ஒரு லீடிங் வாய்ஸ் யாருடைய குரல் என்றால் அது T.L. மகாராஜனுடைய குரல் தான்.
அடிவும் மேல ஆசை எது உன்னால நான் கத்துக்கிட்ட பாஷை.
நன்றி நேயர்களே. T.L. மகாராஜன் அவர்கள் பாடிய மற்ற பாடல்களை எல்லாம் மற்றொரு வீடியோவில் நாம் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
मेरी प्यारी दिल की रानी प्यार करेगा।